வணக்கம், என் பேர் பிரசாந்த். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி. நான் 2015இல் ஸ்பைனல் கார்டு ஆப்ரேஷன் பண்ணி நடக்காமல் இருக்கேன். கீழே விழுந்ததுனால அடிபட்டு இந்த மாதிரி நடக்காமல் இருக்கேன். ஆப்ரேஷன் பண்ணி கையும் வேலை செய்யாது, காலும் வேலை செய்யாது. எனக்கு படுத்த படுக்கையாக தான் இருக்கேன். தூக்கிறதுக்கு எடுக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே எனக்கு ஆள் தேவைப்படுது. என்னால் இப்போ ரொம்ப நடக்க முடியாத கண்டிஷனில் இருக்கிறதுனால இப்போ நான் இன்னொருத்தரை நம்பி தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு வந்து எங்கள் அப்பா அம்மா இல்லை, அப்பா அம்மா இறந்துட்டாங்க. இப்போ அக்கா வீட்டில் தான் இருக்கேன். அக்கா தான் பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ செலவுக்கு காசு எதுவுமே எனக்கு ரொம்ப முடியாத கண்டிஷனில் இருக்கேன். இப்போ நான் இன்றைக்கி கூட ஹாஸ்பிட்டல் போய்ட்டு தான் வந்தேன். இன்றைக்கி ஒரு மாதம் மட்டுமே எனக்கு 5000 ரூபாய்க்கு மேலே செலவாகுது. யூரின் டியூப் வாங்குறது, மாத்திரை வாங்குறது, மருந்து வாங்குறது, குளிக்கிறது சோப்பு, பேஸ்ட்டு, சாப்பிட்றதுக்கு செலவுக்கு சாப்பாடுக்கு எல்லாத்துக்குமே நான் இன்னொருத்தவங்களை நம்பி தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். என்னால் எதுவும் பண்ணிக்க முடியாத நிலமையில தான் இருக்கிறேன். கை வேலை செஞ்சால் கூட கை வேலை வச்சுக்கிட்டு ஏதாச்சும் வேலை செஞ்சு ஏதாச்சும் பார்க்கலாம், அதுவுமே இல்லை. எல்லாத்துக்குமே ஒருத்தவங்களோட உதவி நாடி தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் நான். என்னால் ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கேன். இந்த மாதிரி உங்களால் முடிஞ்சதை நீங்கள் பார்க்குறவங்க உங்களால் முடிஞ்ச உதவி என்ன பண்ண முடியுமோ உங்களால் முடிஞ்ச உதவியை பண்ணுங்கள். உங்களால் சின்ன சின்ன உதவி பண்ணால் கூட ஓகே தான். என்ன முடியுமோ உங்களால் முடிஞ்ச உதவியை பண்ணுங்கள். அப்படி முடியாதவங்க, உதவி பண்ண முடியாதவங்க முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை ஷேர் பண்ணால் கூட எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஷேர் பண்ணால் கூட ஏதாச்சும் பார்க்குறவங்க, வேறு ஏதாச்சும் பார்க்குறவங்க கூட எனக்கு முடிஞ்ச ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த மாதிரி எனக்கு நீங்கள் பார்க்குறவங்களும் சரி, இது பண்ணுறவங்களும் சரி, என்ன முடியுமோ உங்களால் அந்த மாதிரி முடிஞ்ச உதவியை எங்களுக்கு பண்ணுங்கள். ஏன்னா எனக்கு ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கேன். வாழ்வாதாரங்கிறது ரொம்ப வாழ்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கு. சாப்பாடு செலவுலேருந்து எல்லா செலவுக்குமே வந்து நான் இன்னொருத்தரை நம்பி தான் வாழ வேண்டியதாக இருக்குது. எனக்கு ரொம்ப சொல்ல முடியாத நிலைமையில இருக்கேன். அதனால் நீங்கள் பார்க்குறவங்க உங்களால் என்ன உதவி பண்ண முடியுமோ அந்த உதவியை கொஞ்சம் எனக்கு பண்ணுங்கள். என்னோடய ஃபோன் நம்பர் வந்து 7092897809 ஃபோன் நம்பர். இதுதான் என்னோடய phone number. GPay number, Google Pay நம்பரும் இதே தான். அதனால் பார்த்துட்டு உங்களால் முடிஞ்ச உதவி ஏதாச்சும் உங்களால் முடிஞ்சு என்ன பண்ண முடியுமோ முடிஞ்சதை பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ண பாருங்கள். உங்களால் என்ன ஷேர் பண்ண முடியுமோ யாருக்கிட்டையாச்சும் என்ன ஷேர் பண்ணால் கூட எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்களால் என்ன உதவி பண்ணால் கூட எனக்கு ரொம்ப நல்லது எனக்கு. அதனால் பார்த்துட்டு இதை பார்க்குறவங்க எனக்கு முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணி எவ்வளோ பேருக்கு ஷேர் பண்ண முடியுமோ ஷேர் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்சால் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். அது பண்ணால் கூட எனக்கு போதும். அதனால் பார்த்துட்டு உங்களால் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப thanks. ரொம்ப நன்றி. வணக்கம்.
இப்போ பேசுங்க.
கிட்டக்க
இப்போ பேசுங்க.
வணக்கம், என் பேர் பிரசாந்த், திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி. 2015 எனக்கு தண்டுவடத்தில் இந்த இடத்துல அடிபட்டு, தண்டுவடத்தில் அடிபட்டதுனால நான் ஆப்ரேஷன் பண்ணி நடக்காமல் இருக்கேன். கிட்டத்தட்ட 8 வருஷமாக நடக்காமல் இருக்கேன். இந்த மாதிரி என்னால் கையும் வேலை செய்யாது, காலும் வேலை செய்யாது. எல்லாமே தூக்கி எடுக்கிறதுக்கு ஆள் வேணும். எல்லாமே தூக்கி எடுத்து தான் பண்ணணும். இந்த மாதிரி என்னால் எதுவுமே என்னால் பண்ணிக்க முடியல. சாப்பாடுலேருந்து தூங்குறதுக்குலேருந்து எல்லாத்துக்குமே செலவுலேருந்து எல்லா செலவுக்குமே எனக்கு வந்து இன்னொருத்தங்க ஹெல்ப் இல்லாமல் பண்ண முடியல. என்னால் எல்லாத்துக்குமே இன்னொருத்தங்க ஹெல்ப்பு தான் வேணும். எனக்கு ஹெல்ப் இல்லாமல் என்னால் எதுவும் பண்ண முடியல. அதனால் இந்த பாருங்கள், எதுவுமே எனக்கு சுத்தமாக வேலை செய்யலை. எனக்கு நீங்கள் கொஞ்சம் உதவி பண்ணி எனக்கு முடிஞ்ச அளவுக்கு உங்களால் என்ன உதவி பண்ண முடியுமோ முடிஞ்ச உதவி பண்ணுங்கள். எனக்கு உங்களால் என்ன முடியுமோ, என்ன முடிஞ்ச உதவியை என்ன உதவி பண்ண முடியுமோ அதான் முடிஞ்சதை பண்ணுங்கள் எனக்கு. ஏன்னா எனக்கு சாப்பிட்றதுலேருந்து செலவுக்கு, அதாவது யூரின் டியூப் மாற்றுறதுக்கு இன்றைக்கி கூட ஹாஸ்பிட்டல் தான் வந்திருக்கேன். ஆமாம், அதனால் வந்து எனக்கு உங்களால் என்ன முடியுமோ சாப்பிட்றதுக்கு எல்லாத்துக்குமே செலவுக்கு வேணும். எனக்கு சாப்பிட்றதுக்கு சோப்பு கரம் எல்லாமே வாங்குறதுக்கு செலவுக்கு வேணும் எனக்கு. அதனால் உங்களால் என்ன முடியுமோ முடிஞ்ச உதவியை உங்களால் முடிஞ்ச உதவியை பண்ணுங்கள். உங்களால் என்ன முடியுமோ முடிஞ்ச என்ன ஏதாச்சும் சிறு உதவியாக இருந்தாலும் பரவாயில்ல, முடிஞ்ச உதவியை பண்ணுங்கள் எனக்கு. எனக்கு இப்போ நீங்கள் ஒரு செய்கிற உதவி வந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நான் ரொம்ப யாருக்கும் அப்பா அம்மா 2 பேருமே இல்லை, இறந்துட்டாங்க. அப்பா அம்மா வந்து 2021 இறந்துட்டாங்க. 2 பேருமே இல்லை, யாருமே இல்லாமல் எங்கள் அக்கா வீட்டில் தான் இருக்கிறப்ப நான் பார்த்துக்கிறது எங்கள் அக்கா தான் பார்த்துட்டு இருக்காங்க. செலவுக்கு எல்லாத்துக்குமே நான் என்னோடய செலவு நான் தான் பார்த்துக்கிற மாதிரி இருக்குது. அதனால் அவங்க முடிஞ்ச அளவுக்கு கொடுத்தாங்க, அதுக்கு அவங்களால கொடுக்க முடியல. இப்போ எல்லாமே நான் வந்து இன்னொருத்தங்க நம்பி தான் வாழ்ந்துட்டு இருக்கேன். அதனால் உங்களால் என்ன உதவி பண்ண முடியுமோ உங்களால் முடிஞ்ச உதவியை கொஞ்சம் தயவுசெய்து கொஞ்சம் உதவி பண்ணுங்க. எனக்கு ரொம்ப இக்கட்டான சூழ்நிலை இருக்கேன், கொஞ்சம் பார்த்து உதவி பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
ம்.